ஆடிப்பூர திருவிழா அப்படிங்கிறது வைணவ ஆலயங்கள் மட்டுமில்லாமல் சைவர்களும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான திருவிழா அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக பார்த்தோன்னா பெண்களுக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய அற்புதமான வழிபாட்டு நாள் தான் ஆடிப்பூர திருநாள். அந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல் யாரெல்லாம் அம்பாளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னெல்லாம் வழிபாடு செய்தோனா திருமண பாக்கியமும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியமும் வளைகாப்பு செய்வது கொள்வதற்கான பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கேட்ட வரத்தை கேட்டபடியே கிடைக்க செய்யும் இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு அம்பாளுக்கு வளையலால் அலங்காரம் செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடு. ஆடிப்பூர வழிபாடு அப்படிங்கிறது திருமண வரம் தரும் விரதம் அப்படிங்கிறதுனால ஆண்களும் இந்த விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஆடிப்பூர திருநாள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக சொல்லப்படுது. மகாலட்சுமியின் மறு அம்சமாகவும் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவராகவும் போற்றப்படும் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் பார்வதி தேவியின் வளைகாப்பு தினமாகவும் ஆடிப்பூர திருநாள் கொண்டாடப்படுது. ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படும் இந்த நாள் என்னைக்கு வருது, ஆடிப்பூர திருநாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமையோடு நம்ம இந்த ஆடிப்பூர திருநாளை நம்ம கொண்டாட போகிறோம். பூரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்பவே சிறப்புமிக்க முக்கியத்துவம் வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னும், ஆடிப்பூரத்தின் போது ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர், அது மட்டுமல்ல அவர் அரங்கனோடு ஐக்கியமான ஸ்ரீரங்கத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெ.